வணக்கம். வயிறு குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சுவையான ஆட்டுக்குடல் வறுவல் எப்படி செய்வது என்பதைத்தான் இன்றைய சமையலில் பார்க்க போகிறோம். ஆட்டுக்குடலை ஒரு பாத்திரத்தில் எடுக்க வேண்டும். அதில் சுடு தண்ணீர் விட்டு கழுவ வேண்டும். அப்போது குடலில் கொஞ்சம் பிசுபிசுப்பாக இருப்பது எல்லாமே போயிடும். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து குக்கரில் 8 விசில் வரும் வரை வேக விட வேண்டும். தண்ணி அதிலேயே இருக்கும். நான் ரொம்ப ட்ரையாக எடுத்ததுனால அடி பிடிச்சிடக்கூடாதுன்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். விசில் சத்தம் அடங்கியது வரை காத்திருக்க வேண்டும். குடல் வேக சிறிது நேரமாகும். 100 கிராம் சின்ன வெங்காயம், 8 பல் பூண்டு நீள வாக்கில் வெட்டி கொள்ள வேண்டும். அரைமுடி தேங்காயை திருவி மிக்சி ஜாரில் சேர்க்க வேண்டும். அத்துடன் அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் ஜீரகம், 4 பல் பூண்டு, 7 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து கொரகொரப்பாக அரைத்து கொள்ள வேண்டும்.
ஒரு வாணலியில் 25 ml அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நறுக்கி வைத்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து பொன்னிறமாக வறுத்து கொள்ள வேண்டும். அரைத்த விழுதை அத்துடன் சேர்த்து பச்சை வாசம் போகும் வரை வதக்க வேண்டும். 1 டீஸ்பூன் நல்ல மிளகு பொடி, 2 டீஸ்பூன் வற்றல் மிளகு தூள் சேர்த்து வதக்க வேண்டும். வேக வைத்த குடலை சேர்க்க வேண்டும். தேவையான அளவு உப்பு சேர்க்கவும். கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவு சேர்க்கவும். இறுதியில் மல்லித்தழை தூவி இறக்க வேண்டும். நான் மல்லித்தழை சேர்க்க மறந்துவிட்டேன். மல்லித்தழை இறைச்சி போன்ற சமையல்களில் சேர்க்கும்போது அது நம் உடலில் கொழுப்பை சேர்க்க விடாது. அதனால் மல்லித்தழை சேர்ப்பது நல்லது. மிகவும் சுவையான ஆட்டுக்குடல் வறுவல் ரெடியாகிவிட்டது. பூரி, சப்பாத்தி, சோறு இப்படி எது கூட வேணும்னாலும் சேர்த்து சாப்பிடலாம். நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.